ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். காலையில் நுரையீரல் வாங்கினோமா, அதை வைக்க டைமே இல்லை, அது அப்படியே இருந்துச்சு. சரி நுரையீரல் மிளகு கறி வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே பசங்க சிக்கன் குழம்பு வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சிக்கனும் அதை ஏன் விடுவானே அப்படின்ட்டு சிக்கனும் வாங்கிட்டு வந்தாச்சு. இட்லி மீன் குழம்பு வந்துட்டு முந்தா நாள் சாப்பிட்டது, எனக்கு ஒரு நாள் தயிர் சாதம் சாப்பிட்டேன் இல்லையா, அதனால இன்றைக்கி நான்வெஜ் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். அதனால சிக்கனும் வாங்கிட்டு வந்தாச்சு. நைட்டு வந்து டிஃபன் பண்ணலை, சாப்பாடு வச்சுட்டு சிக்கன் குழம்பு நுரையீரல் மிளகு கறி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். கிச்சனுக்குள்ளே போகணுன்னாவே ரொம்ப பயமாக இருக்குது, பயங்கரமாக வேர்க்குது, ரொம்ப ரொம்ப வேர்க்குது. நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ணுன்னா வேர்க்க வேர்க்க சமைக்கலாம், தப்பே இல்லை. அதனால் வாங்க போய் சமைச்சிட்டு எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம். நுரையீரல் வந்துட்டு ரெண்டு வாங்கியிருக்கோம். இதை வந்துட்டு பெப்பர் ஃப்ரை பண்ணிவிட்டு சிக்கனை வந்துட்டு குழம்பு வச்சுக்கலாம். சிக்கன் ஒரு கிலோ இருக்குது, குழம்பு வச்சுக்கலாம். குக்கரில் நுரையீரலை போட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், நறுக்கி வச்சுருக்க தேங்காய், காஞ்ச மிளகா ஒரு மூணு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு உப்பு போட்டு அப்படியே வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சூப்பரான சிக்கன் குழம்பு ஒன்று ரெடி பண்ண போகிறோம். தாளிச்சுக்கலாம். ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு போட்டுட்டு சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். சாப் பண்ணி வச்ச வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாயும் மல்லித்தலையும் வாங்கிட்டு வர சொன்னேன். ஆக்சுவலாக மறந்துட்டு வந்துட்டாங்க. இப்போ தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கு கொண்டு வருவாங்க. அதனால் பச்சை மிளகா இந்த ஸ்டேஜில் போடல, நான் கடைசியாக போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு பச்சை மிளகா கொஞ்சம் மல்லித்தலை போட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒன் கேஜி சிக்கனுக்கு பெரிய டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, இதில் வந்துட்டு பெரிய தக்காளி மூணு தக்காளி, அரை அரை மூடிக்கும் கொஞ்சம் கம்மியாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா கிளறிக்கலாம். பச்சை மிளகா கொண்டு வந்துட்டாங்க கடைக்காரண்ணே, சரி போட்டுக்கலாம். மல்லித்தலையும் கொண்டு வந்துட்டாங்க, அதையும் போட்டுக்கலாம். அந்த ஸ்டேஜில் அப்படியே சிக்கனையும் போட்டுக்கலாம். தக்காளி தேங்காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு, சிக்கனையும் போட்டுக்கலாம். ஊர்லேருந்து வந்தோடனே என்ன சாப்பிட்டீங்க? சாம்பாரா? கேமராமேன் பேசுங்க. சரி ஓகே. கேமராமேன் வந்துட்டு மௌன விரதம் மாமா. ஈரோடு போயிட்டு வந்து ஒரே ஒரு நேரம் சாம்பார் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்டாங்க? இட்லி மீன் குழம்பு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு நேரம் தயிர் சாதம் சாப்பிட்டுப்புட்டு நுரையீரலும் சிக்கன் குழம்பு வேணுமாமா. அதை நல்லா வதக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். சிக்கன் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சின்ன டீஸ்பூனில் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்கன் குழம்பே வந்துட்டு நிறையா வெரைட்டியில் வைக்கலாம். இது நம்ம வீட்டில் வைக்கிறதுல இது ஒரு ஸ்டைலு, நிறையா ஸ்டைல் இருக்குது. இந்த ஸ்டைல் தான் மோஸ்ட்லி நம்ம வீட்டில் வைக்கிறது. வச்சு பாருங்கள், நிஜமாகவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பொடி போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பொடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்துட்டு நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்க, திக்காக சாப்பிடுவீங்களா? வழக்கம் போல் நம்ம வீடியோவில் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி டைப்பில் வேணும், திக்காக வேணுமோ தண்ணியாக வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நமக்கு கொஞ்சம் எப்போவுமே நமக்கு வந்து தண்ணியும் இல்லாமல் திக்காவும் இல்லாமல் மீடியமாக தான் வேணும், அதுதான் பிடிக்கும் நமக்கு. இவங்களை இப்படியே மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். அப்படியே பெப்பரை போட்டு இறக்க வேண்டியதுதான். உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, நம்ம போட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு சிம்மில் வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம வந்துட்டு நுரையீரல் வந்துட்டு ஃப்ரை பண்ணலாம், எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஏழு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். ஏழு எட்டு காஞ்ச மிளகா, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம் நுரையீரல் மிளகு கறிக்கு.
இதை நல்லா ஆற வச்சுட்டு நைஸாக பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். ஆறினோடனே நுரையீரல் வந்துட்டு ஒரு மூணு விசில் விட்டுட்டு, விசில் ஆக்சுவலாக விசில் விடலை, நீங்கள் மூணு விசில் விட்டுக்குங்க. நான் வந்துட்டு ஒரு விசில் வந்த உடனே அப்படியே சிம்மில் வச்சுடுவேன். ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு எடுத்தாச்சு. நல்லா வெந்திருக்கு. அதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டு இதை தாளிச்சு விட்ருவோம். நுரையீரல் நுரையீரலுக்கு வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், நிறையா வேண்டாம், கொஞ்சம் போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். சாப் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா ஃப்ரை ஆகட்டும், கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகட்டும். சமையல்லாம் வந்துட்டு நம்ம வச்சது தான். நம்ம இன்க்ரீடியன்ட் வந்துட்டு ஒரு நாளைக்கு போட்டால் எப்படி இருக்குது, அதை போடலன்னா எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு மாற்றி மாற்றி சமைச்சு பார்க்குறது தான். எது நல்லா வருதோ அதை எடுத்துக்க வேண்டியதான். அப்படி தான் சமையல்லாம் கற்றுக்கணும். இது இந்த நுரையீரல் வறுவல் வந்துட்டு நம்ம வீட்டு ஸ்டைலு. இது கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நுரையீரல் போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு, ஆல்ரெடி நம்ம நுரையீரலே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு வந்துட்டு இப்போ பார்த்துட்டு போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடி வந்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சப்போஸ் வந்துட்டு காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா அரைச்சி வச்ச பொடியில் கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு அளவாக போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சு பொடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டு, ஒன்றுமே இல்லை, அந்த சட்டியில் ஒரு ஒரு கை சாப்பாடு போட்டு பெரட்டி சாப்பிட்டாவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக அதே மாதிரி எல்லாருமே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதில் போட்டிருக்க தேங்காய், காஞ்ச மிளகா எல்லாமே சாப்பிட்லாம். நீங்கள் உள்ளே காஞ்ச மிளகாக்குள்ளேனா இந்த கிரேவி போயிட்டு அப்படியே ஊறி போயிருக்கும், அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். தேங்காயுமே இதில் உள்ள தேங்காயுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே, நுரையீரல் மிளகு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு போய் பார்க்கலாம். இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
குழம்பு என்ன நிலமையில இருக்குன்ட்டு பார்ப்போம். பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் இடையில ஓப்பன் பண்ணவே இல்லை. அப்படியே சிம்மில் வச்ச மாரி, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கலை, சிம்மிலே வெந்துட்டு இருந்தது. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு நல்லா. சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் வேகணும் சிக்கனு. அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. குழம்பு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளும் சாப்பிட ரெடி ஆகிக்கலாம். பெப்பர் போட மறந்தாச்சு, மறந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். எப்போவுமே சிக்கனுக்கு வந்துட்டு கடைசியாக கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். கிரேவியாக இருந்தாலும் குழம்பா இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஓகே, நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சிக்கன்லாம் சூப்பராக வெந்திருக்கு. இருபது நிமிஷம் சிம்மில் விட்டுருந்தேன். சூப்பராக பஞ்சு பஞ்சாக வெந்துருச்சு. குழம்பு சூப்பராக இருக்குது. மிளகு கறியும் சூப்பராக இருக்குது. இதில் போடுற தேங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரியே தேங்காய் போட்டு நீங்கள் சமைச்சு பாருங்கள். என்னம்மா நீயே சமைக்கிற, நீயே சாப்பிட்டு பார்க்குற, சூப்பராக இருக்குன்னு நீயே சொல்லிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. வேறு வழி இல்லை. நான் சமைக்கிறது வந்துட்டு எல்லாத்தையும் சமைச்சு கொடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்ருக்க முடியாது. அது வந்து சாத்தியப்படாது. அதனால தான் எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதே ஸ்டைலில் இப்படியே எந்த இதுவுமே மாறாமல் அப்படியே சமைச்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குது. சமைச்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சைடிஷ்க்கு வந்துட்டு ரசம்லாம் வைக்கல. ரசம் ஊற்றிலாம் சாப்பிட்டாக்கும் அப்புறமா வயிறு ஃபுல்லாயிரும். சிக்கன் குழம்பு என்ஜாய் பண்ண முடியாது. அதனால் சிக்கன்னா சிக்கன், மட்டன்னா மட்டன் அப்படியே ஃபுல்லாக அடிச்சிடணும். முன்னாடியே சொன்ன மாதிரி வேர்க்க வேர்க்க சமைச்சிட்டு வந்ததில் நிஜமாகவே ஒரு பிரயோஜனம் இருக்குது. சூப்பராக இருக்குது. மிளகு கறியும் சூப்பராக இருக்குது, சிக்கன் குழம்பும் சூப்பராக இருக்குது. இதே மாதிரியே எந்த இதுவுமே மாற்றாமல் அப்படியே வச்சு பாருங்கள். இது இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நம்ம Dindigul Friends சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு சோறு தான்ப்பா முக்கியம். நான் சாப்பிட போகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.